வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். எந்தவித மூட நம்பிக்கைகளும் போகாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி கர்மா நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறது, நல்ல சம்பவங்களாகவும் அவ்வளோ நல்ல சாதகம் இல்லாத சம்பவமாகவும் எப்படி உருவெடுக்குதுங்கிறத நாம துல்லியமாக எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் அந்த யோகா இருக்கு இந்த யோகா இருக்குது இல்லாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஜோதிட விஷயங்கள் நல்லா புரியும். அதே சமயத்தில் பலாபலன்களும் உங்களுக்கு சிங்க் ஆகி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு 2024 பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகிறது. ராசி அதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்துல மறைந்து ஜனவரி மாதம் முழுசும் இருந்தது பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதியிலேயே பார்த்தீங்கன்னா, குறிப்பா பிப்ரவரி 12ஆம் தேதி சுக்கிரன் தனுசுல இருந்து மகரத்துக்கு போறது ஒரு அருமையான அமைப்பு. தொழிலதிபர்கள், குறிப்பா தொழிலதிபர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வியாபாரத்துல ஒரு உத்வேகத்தையும் வியாபாரத்துல அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய விஷயங்களும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. மற்றபடி செவ்வாய் புதன் எல்லாமே மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு வர்றது அருமையான ஒரு அமைப்பு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா குரு ராசியை பார்த்து நல்லா நல்ல ஒரு அமைப்பு கொடுத்துட்டு இருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு உத்வேகத்தையும் ஒரு புத்துணர்ச்சியும் கொடுத்துட்டு இருக்கிறார். ஆறாம் இடத்துல இருக்கிற சனி கடனை கட்டுப்படுத்தி ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கிறது. மூன்றாம் இடத்துல இருந்து சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு போறது பார்த்தீங்கன்னா நல்லாமே லைஃப் விஷயங்கள், வியாபார விஷயங்கள், எல்லா வாழ்க்கை சம்பவங்களும் கொஞ்சம் அடுத்தடுத்து லைஃப்க்கு ஃபார்வர்டு கொண்டு போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்குது. ஏன்னா நாலாம் இடங்கிறது கேந்திரஸ்தானம். நாலாம் இடத்துல இருந்து 10ஆம் இடங்கள் சொல்லப்படுகிற தொழில் ஸ்தானத்தை இது மாதிரி சுபகிரகங்கள் பார்க்கும் பொழுது நல்ல ஒரு உத்வேகத்தையும் நல்ல டெவலப்மெண்ட்டையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க. அதே சமயத்துல வேலையில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடமாற்றம் அல்லது நல்ல ஒரு உத்தியோக உயர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா நாலாம் இடத்துல புதன் வர்றது பார்த்தீங்கன்னா அது சூரியனோட சேர்ந்து நிபுணத்துவம் யோகம் கொடுத்து நல்லா ஒரு படிக்கிறதுல ஒரு சிரத்தையும் ஒரு கான்சென்ட்ரேஷனும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக உண்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் கம்பேர் பண்றப்போ பிப்ரவரி மாதம் துலாம் ராசிக்காரங்களுக்கு எல்லா வித நபர்களுக்கும் வயசு வித்தியாசம் பாராமல் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. ஏன்னா 3 கிரகம் வந்தீங்கன்னா கேந்திர பலம் பெறுகிறது. அதே சமயத்துல பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு மேல சூரியன்கிற கிரகமும் பார்த்தீங்கன்னா இப்போ 4ஆம் வீட்டுல இருந்து 5ஆம் வீட்டுக்கு போறது ஒரு நல்ல அமைப்பு தான். 11ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ எல்லாமே கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது இந்த ஜனவரி மாசத்துல சில முயற்சிகள் எடுத்து பலன் அனுபவிக்காமல் கல்யாண விஷயங்களா இருந்தாலும் சரி, சில சுப விஷயங்கள், சில விஷயங்கள் சாதிக்கக்கூடிய விஷயங்கள், சில வீடு கட்டுறது, வீடு இடம் மாறுறது, அது மாதிரி சில விஷயங்கள், வண்டி வாகனம் வாங்குறது எல்லாமே இழுத்துட்டே தான் இருக்குதே, ஒண்ணுமே கைக்கு வரல, ஒரு மாதிரியா வந்து ஏதோ ஒரு விஷயங்கள் செய்தா அது இழுபறியாவே போயிட்டு இருந்ததேங்கிற அமைப்பு கொஞ்சம் மாறி எல்லாமே கொஞ்சம் நடத்தி காட்டி வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு 2024 பிப்ரவரி மாதம் கட்டாயம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஒரு சாதகமான தசாபுத்திகள் போறவங்க நல்லாவே இது ஃபீல் பண்ணலாம். சுமாரான தசாபுத்திக்கு போறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு 50% இது பலிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் சில விஷயங்களை நடத்தி காட்டி வாழ்க்கையில அடுத்த லெவல் பணிநிலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கட்டாயம் பிப்ரவரி மாதம் இருக்குது. பிப்ரவரி 17, பிப்ரவரி 18ஆம் தேதி துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் நாட்களாக வருகிறது. அந்த நாட்கள் வந்து அதிகமாக ஒரு லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்றது, ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, சில விஷயங்கள் ஆரம்ப தொடக்க விஷயமாக செய்கிறது, அதெல்லாம் பண்ணாமல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அந்த டைம்ல வந்து மைண்டு வேவரிங்காக இருக்கும். ஸோ அந்த இரு தினங்களை தவிர்ப்பது நல்லது.
ராமர் கோவில் திறந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ ஞானவாபிலையும் சிவலிங்கம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து அங்கேயும் ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன மேம்?
அதாவது நான் தான் ஆல்ரெடி வந்து என்னோட இன்டர்வியூல சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? நான் கணிச்சது, அதாவது இந்த மாந்திரீகத்துல இந்த பத்ரகாளி முன்னாடி கணிச்சதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இனிமேல் தான் வந்து அதிசயங்கள் நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம ஆராய்ச்சியில தான் இருந்திருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோமா, இது வரைக்கும் அப்படி இருந்ததா இப்படி இருந்தா சொல்லிட்டு ஒரு விதமான குழப்பத்திலே தான் நம்ம வந்து சுழன்று இருந்தோம். ஏன்னா அதுக்கான தெளிவான விடை இது வரைக்கும் நமக்கு கிடைக்கல. அதாவது ஆன்மீகவாதி எங்களுக்கு தெரியும் அதோட சக்தி என்ன, அதோட வீரியம் என்ன, தெய்வங்கள் எப்படிலாம் வந்து இந்த பூமிக்கு வந்து அவதரிச்சிருக்காங்க, ஒரு ஒரு தெய்வங்களுமே ஒரு ஒரு தன்மையோடு இருந்து இந்த ஒரு ஒரு வாட்டியுமே வந்து இந்த 7 14 லோகத்தையோட சேர்ந்து நம்ம பூமியுமே வந்து தெய்வங்கள் வந்து அனுகிரகம் பண்ணிக்கிறாங்க. ஆனா இப்ப இருக்க சூழ்நிலையில, இப்ப இருக்கிற மன நிலைமையில, இப்ப இருக்கிற மனிதனோட அந்த விதி மீறல்ல வந்து எதுவுமே வந்து அவங்க கையில புலப்படலைன்னா அது வந்து உண்மையான ஒரு செயல் ஆக முடியாது. கரெக்ட் தானே? பக்தி என்பது பண்ற அந்த மனிதனுக்கும் தெய்வத்துக்குள்ள கனெக்ஷன் இல்ல, அதை வந்து நம்மள வந்து விவரிக்க முடியாது. ஆனா இன்னைக்கு எத்தனை விஞ்ஞானமும் மெய்ஞானமும் இருந்தா கூட அதிசயங்களை கண்ணு முன்னாடி பார்க்கும் பொழுது எல்லாரும் வாய் புழக்க வைக்குது இன்னைக்கு. அதுதான், அதனாலதான் இப்போ அந்த ஞானவாபின்னு சொல்லும் பொழுது அதோட பேரே வந்து அந்த ஞானத்தின் கிணறுன்னு அர்த்தம் அந்த மசூதி. அப்போ என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி பரமேஸ்வரன் வந்து உலகத்தையுமே ஒரு தடவை சுத்தி வரும் பொழுது அப்போ அந்த இடத்துல வந்து அந்த ஜோதிர்லிங்கம் ஆல்ரெடி இருந்திருக்கு. அந்த ஜோதிர்லிங்கம் இருக்கும் பொழுது அவர் வந்து அபிஷேகம் பண்ணும்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆசைப்படுறார். அப்போ தன்னோட திருசூலத்தால அந்த கிணறை அவராலே உருவாக்கப்பட்டது. இதுல என்ன ஒரு அதிசயம் என்றால், கங்கை இந்த பூமிக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த ஞான கிணறு சிவனால உருவாக்கப்பட்டது. அப்ப அது எத்தனை பழமை வாய்ந்த ஒரு கிணறு, எத்தனை புனித தன்மை உள்ள கிணறு. ஆனா நாளடைவில் அரசாட்சிகள், அரசர்கள் மாறும் பொழுது, முகலாயர்கள் மாறும் பொழுது இதை வந்து இடிச்சு தரமட்டமாக்கி அவங்க வந்து மசூதி எழுப்பியிருக்காங்க. அதுதான் உண்மை. இன்ஃபேக்ட் வந்து இன்னைக்கு நம்ம வந்து இப்போ ராமர் ஜென்ம பூமியிலாச்சு நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தரமட்டமாகவே போயிடுச்சு. ஆனா ஸ்ரீராமரோட அனுகிரகத்தால தோண்ட தோண்ட பூமியிலிருந்து வந்தது. ஆனா இந்த மசூதி அப்படி கிடையாது. நீங்க காசிக்கு போனா தெரியும், நந்தி ஏற்கனவே அந்த பக்கம் தான் பார்த்துட்டு இருப்பார். நந்தி வந்து எப்பவுமே யாரை பார்ப்பாரு? பரமேஸ்வரன் தானே பார்த்துருக்கணும். ஏன் நந்தி சம்பந்தமே இல்லாம அந்த மசூதியை பார்த்துக்கணும்? உள்ள பரமேஸ்வரன் இருக்காரு. அவங்க முழுசா இடிச்சு அதை கட்டவே இல்லை. ஒரு பக்கம் அப்படியே உங்களுக்கு தெரியும், நீங்க எந்த ஆராய்ச்சியும் பண்ணவே தேவையில்லை, அப்படியே கண்ணு முன்னாடியே தெரியும். எல்லா தெய்வங்களுமே அது வந்து அந்த அந்த கட்டின அமைப்பு அப்படியே தான் இருக்கு. அவங்க இன்னொரு பக்கம் தான் இடிச்சு அவங்க வந்து கட்டியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை அங்க இருக்கிற கௌரி தேவிக்கு, அதாவது உள்ள கௌரி அம்மான்னு ஒரு அம்மா இருக்கிறா, அந்த தேவிக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து கதவை திறந்து பூஜைக்கு நடத்தி இன்னி வரைக்கும் நடத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ ஆனால் அதோட நான் என்ன சொல்வேன்னா, அரசியல்வாதிகளும் சரி, இல்லை நம்மளோட கட்டமைப்பு சரியில்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா எப்போ வந்து சுதந்திரம் ஆனதோ, நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் ஆனதோ அப்பயே வந்து இதெல்லாம் வந்து நம்ம கையில ஒப்படைச்சிருக்கணும். ஆனா அவங்க தவறிட்டாங்க. அதனால தெய்வம் என்னவோ அவங்களோட அந்த கைக்கு ஏத்துன மாதிரி அவங்களோட அந்த நேரத்துக்காக காத்திருந்திருக்காங்க. இன்னைக்கு அது கட கட கடன்னு ஒன்று ஒன்றா பண்ணி நடந்து நிற்குது. ஆக்சுவலி இது வந்து இதெல்லாம் சாம்பிள் தான் சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இனிமேல் தான் நம்ம பார்க்க போறோம் அதிசயமே. எப்பவுமே நான் சொல்றது தான், இன்னி வரைக்கும் எந்தெந்த கோவில் மறைக்கப்பட்டதோ, எந்தெந்த கோவில் இடிக்கப்பட்டு மேலே வந்து மசூதியா இருக்கட்டும், இல்லை சர்ச்சா இருக்கட்டும், இல்லை எதுவானா இருக்கட்டும், அந்த கோவில் எல்லாம் இப்போ திருப்பி வெளியே வரும்.